வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன தெய்வத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கா? சொல்கிறேன், கேட்டுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. வல்லக்குளம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க ஒரு சின்ன கிராமத்தில் கள்ளவாண்ட சுவாமி அப்படின்னு ஒரு கோவில் இருக்குங்க. பொதுவாகவே நம்ம தெய்வங்களில் கள்ளன் அப்படின்னா யாரை சொல்லுவோம்? திருநெல்வேலி மக்கள், தென்காசி மக்களுக்கெல்லாம் தெரியும். கள்ளன் அப்படின்னா திருடன் அர்த்தம். நம்ம ஹிந்து தெய்வத்திலேயே திருடன் நம்ம யாரை சொல்லுவோம்? விளையாட்டுத்தனமாக சொல்லுவோம், ஒரு குறும்புத்தனமான சாமின்னு சொல்லுவோம். ஏன்னா திருடன் அப்படின்னா கள்ளன் சொல்கிறோம். கள்ளன்னா அப்போ யார்? கிருஷ்ணர் தாங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்துட்டு நெய் வெண்ணெயெல்லாம் எப்படிலாம் திருடி சாப்பிடுவார், அதுக்கு திருடி சாப்பிட்டுட்டு அவங்க அம்மாட்ட அடி வாங்குவார், இந்த மாதிரிலாம் தெரியும்ல. ஸோ அதனால தான் இந்த சாமி கள்ளவாண்ட சுவாமி அப்படின்ட்டு அழைக்கப்படுறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெருசாக 4 பூடம் இருக்கும். ஒன்று பரமசிவர், இன்னொன்று பத்ரகாளி, இன்னொன்று கிருஷ்ணர் அதாவது கள்ளவாண்ட சாமி, இன்னொன்று பார்வதி அம்மன். மேலே இருக்கிற 4 இந்த பக்கம் சுவாமிகள். கீழே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் காவல் தெய்வமாக சுடலை முண்டன், பலவேசக்காரன், அப்புறம் கழுகு மர சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலில் சுவாமிகள் அமைஞ்சிருக்காங்க. இந்த கோயில் கொடை விழான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேர கொடை தாங்க. அதாவது நைட்டு 7 மணி போல் சீலப்பெட்டி சாமியோட பொருட்கள் எல்லாம் சேர்ந்தாப்புல இருக்கும்னா அந்த பெட்டியை எடுத்துகிட்டு கோவிலில் வந்து வச்சு கோவிலில் அலங்காரம் பண்ணி சுவாமிக்கு வந்து வேட்டைக்கு போகிறதுக்கு புறப்பாடு செய்வாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், சாமிக்கு வந்து வேட்டை மாலை, அதாவது ஒவ்வொரு மாலை பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் இருக்கும். ஸோ அவ்வளோ பெரிய மாலையை வந்துட்டு நல்லா வெயிட்டாக போட்டு சாமி அடிகளுக்கு போட்டு அனுப்பி விடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 பேர் 2 ஆண்கள் ஆடுவாங்க. ஸோ இந்த பக்கம் ஆடுறவர் வந்துட்டு பந்தா கையில் வச்சுருக்கார்ல, இவர் பார்த்தீங்கன்னா கழுகுமர சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டி ஆடுறாங்களே அவங்க வந்துட்டு பார்வதி அம்மன் ஆடுறான்னு சொல்லுவாங்க. அந்த இவர் தான் இந்த அருவாள் எடுத்துகிட்டு வர்றாரு, இவர் தான் குரு சுவாமி, கள்ளவாண்ட சுவாமி ஆடுறவர். இப்போ எங்கே போகிறாங்க பார்த்தீங்கன்னா வேட்டைக்கு போகிறாங்க. ஸோ இது எப்படின்னா இங்கேருந்து வேட்டைக்கு போகிறோன்ற நிகழ்ச்சி வந்து நடக்குதா, கோவிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் அவங்களை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்துட்டு வேட்டைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிற காவல் தெய்வங்களுக்கெல்லாம் போய் படப்பை போட்டு கும்பிட்டுட்டு வருவாங்க. இது பார்த்திங்கன்னா வேட்டை பானை போடுதல் அப்படின்னு ஒரு சூப்பரான நிகழ்வு. அதாவது பெரிய பானையில் சாப்பாடு செய்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு வீட்டிலலாம் எப்படி சாப்பாடு செய்வோம் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சு பானைக்கு மேலே ஓலையை போட்டு தீ கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி அப்படியே அந்த சாப்பாடு பொங்கி வந்து அப்படியே வலியும். ஸோ பொங்கல் பொங்குற மாதிரி வடியும்ல, அந்த மாதிரி வலிகிறதுக்கும் வேட்டைக்கு போன சாமி திருப்பி கோவிலுக்கு வர்றதுக்கும் டைம் கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குங்க. அப்படி வந்த உடனே ராமர் செஞ்ச ஒரு சின்ன தப்புனால கிருஷ்ணருக்கு ஏற்பட்ட ஒரு குட்டி ஒரு சின்ன சாபத்தினால இந்த கோவில் வந்து மணக்கரை அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து வந்திருக்குதுங்க. அந்த மணக்கரைன்ற ஊர் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த தெய்வமும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்து ஒரு 11 ஊரில் மட்டும்தான் இருக்குது. ஸோ 11 ஊரில் 11 கோவில் மட்டும்தான் இருக்குது. அதுவும் இந்த வல்லக்குளம் அப்படின்ற வல்லக்குளம், அரசர் குளம் அப்படின்ற 2 ஊரில் மட்டுமே 3 கோவில் இருக்குது. சாரி 4 கோவில் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த சாபத்தை தீர்க்கிறதுக்காக வந்த ஒரு ஒரு சாப விமோச்சனமாக இந்த பரிகாரம் வந்து அமையுது. சரிங்களா? எப்படின்னா, வாலி அப்படின்ற ஒரு தெய்வத்தை, அதாவது ஒரு குரங்கு மனுஷனையோ இல்லை ஒரு தெய்வத்தையோ எப்படி சொல்லுவாங்களா, அவங்கள வந்து யாரும் எதிர்த்து நின்று சண்டை போட முடியாது. அப்படி எதிர்த்து நின்று சண்டை போட்டால் எதிரியோட பாதி பலம் அவருக்கு வந்துடும். இந்த மாதிரி இருக்கச்சுல அண்ணன் தம்பி வாலியும் அவர் சகோதரரும் ஒரு சின்ன பிரச்சனையால் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி சண்டை போடும்போது அவர் சகோதரர் வந்துட்டு நம்ம ராமர்கிட்ட போயிட்டு உதவி கேட்குறாரு. என்னோட சகோதரன் இதை வீழ்த்த எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து ஒளிஞ்சு இருந்து வில்லால் அடித்து கொன்றுவார். ஸோ அதோட சாபம், ராமனே நான் உன்னை எவ்வளோ பெரிய தெய்வம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ இப்படி திருட்டுத்தனமாக என்னை பின்னாடி இருந்து அடிச்சுவிட்டே கள்ள ராமனே அப்படின்னு சொல்லி திட்டு வரான். அந்த கள்ள ராமன் அப்படின்றது தான் போகிற போக்கில் கள்ளவாண்ட சுவாமி அப்படின்னு மாறிச்சு. அதோட சாபத்தை தீர்க்கிறதுக்காண்டி தான் அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் பின்னாடி ஆடுறவர் வந்தீங்கன்னா கழுகு மர சுவாமின்னு சொல்லுவோம். ஆனால் புராணத்துப்படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹனுமான் சாமி, முன்னாடி ஆடுறவர் கிருஷ்ணன். இவங்க ரெண்டு பேரும் இந்த சாபத்தை தீர்க்கிறதுக்காண்டி இந்த சுடு சோற்று குளியல் அப்படின்றது வேட்டைப்பானை குளியல் போட்டு குளித்து இந்த கோவில் திருவிழாவை சிறப்பாக முடித்து அந்த சாமிக்கு வந்துட்டு, அதாவது மனுஷங்களால் உருவாக்கப்பட்ட கதையா இல்லை வாய்வழி கதையா இல்லை உண்மையாக எதுவும் தெரியாது எனக்கு. பட் இது வந்து நான் 4 பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது. இது பார்த்திங்கன்னா கிறிஷ் மீடியா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலை ஒரு முழு வீடியோவாகவே அவங்க போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் டைம் கிடச்சா அந்த வீடியோ கூட பாருங்கள், தப்பில்லை. ஓகேங்களா? ஸோ அந்த கோவில் கூட இதை சொல்கிறேனே, அவ்வளோதான். இந்த கோவில் கடையில் சீலைப்பட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்து கொண்டு வந்து கோவில் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. அலங்கார பூஜை நடக்கும். அடுத்து வேட்டைக்கு போகிற பூஜை நடக்கும். சாமி வேட்டைக்கு போன அடுத்த நிமிஷம் இங்கே பானைக்கெல்லாம் தீ வச்சு சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ வேட்டை பானை போட ஆரம்பிச்சிருவாங்க. தீ கொழுந்து விட்டு எரியும். ஸோ முன்னாடி காட்சிகளில் பார்த்துருப்பீங்க. அப்படி எரிஞ்ச உடனே அந்த சாமியோட சாபத்தை தீர்க்கிறதுக்காண்டி இவங்க ரெண்டு பேரும் வேட்டைப்பானை குளியல் அப்படின்னு போடுவாங்க. ஸோ அந்த ராமர் கூட நின்று ஹனுமானும் அந்த சாபத்தில் பங்கெடுத்துப்பார். அதனால் ரெண்டு பேருமே எனக்கு சேர்ந்தாப்புல சாப விமோச்சனம் கிடைக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பின்னாடி நின்று ரெண்டு பேருக்குமே இந்த சுடுசோற்று குளியல் அப்படின்றது பொதுவாக நடக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ இது இந்த பானைகள் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊர் படி ஒவ்வொரு வரிப்படி கொஞ்சம் கூட கொஞ்சம் இருக்கும். ஸோ இந்த ஊரில் இந்த வருஷம் 21 பானை வச்சுருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கொடைக்கு நான் போகலை. 21 பானைகள் வச்சுருக்காங்க. 21 பானையும் திருப்பி திருப்பி 3 தடவை முழுசாக போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூடான சூடு நம்ம கையில் பட்டால் நம்ம கையே வெந்து போயிடும்னு நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு எதுவுமே ஆகாது. இதுதாங்க உண்மையான தெய்வத்தோட அருள் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? இந்த சுடுசோற்று குளியல், அதாவது வேட்டைப்பானை போடுதல் அப்படின்ற இந்த நிகழ்வு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நடக்கும். இது நடந்து முடிஞ்ச உடனே சாமி வந்துட்டு அந்த சுடுசோத்தை கையில் அள்ளி வர எல்லா மக்களுக்கும் கொடுத்து வாக்கு சொல்லி இதை நிறைவேற்றி கொடுப்பேன், எனக்கு அடுத்த வருஷம் கிடா கொடுக்கணும், இல்லை எனக்கு இந்த பொருள் எடுத்து வை அப்படின்னு சொல்லி கணக்கு சொல்லி எல்லாத்துக்கும் திருப்தியாக திருவிழாவை முடிச்சு கொடுப்பாரு. நைட்டோடு அந்த திருவிழா முடிஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அடுத்த நாள் தான் கிடா வெட்டுவாங்க. என்னப்பா கிருஷ்ணர் கிடா வெட்டுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, எங்கள் ஊர் வழக்கப்படி கிருஷ்ணருக்கு கிடா வெட்டி பலி கொடுத்து அதை நாங்கள் குடும்பத்தோடு இப்போ எப்படி கோவில் திருவிழான்னு எதுக்குங்க எல்லாம் குடும்பமாக ஒன்று சேர்ந்து சாமி கும்பிட்டு சிறப்பாக சாப்பிட்டு பண்ணுறதுக்கு தாங்க கோவில் திருவிழான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது. அதே மாதிரி கோவில் திருவிழா முடிஞ்சோன்னா கிடா வெட்டி குடும்பமாக எல்லோரும் சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக திருவிழா முடிச்சுப்போம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.